ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதாரம் வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் கடகராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா தன வாக்கு ஸ்தானத்துல கேது பகவானும் சப்தமஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க விரையஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க கடகராசிக்காரங்க பொதுவாவே போர்குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க நல்லது கெட்டத முழுசா தெரிஞ்சவங்க நீங்க சந்திரன ராசி அதிபதியா கொண்டவங்க எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் நிக்க மாட்டீங்க எந்த எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு தங்களுடைய கஷ்டத்தையும் கடுகளவு கூட எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை போட்டுடுவாங்க மறுபடியும் மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நல்ல மனசு உடையவங்க தாங்க நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்துவதாங்க நீங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம்தான் இந்த அஷ்டமத்து சனி மூலமா நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் மட்டுமே உங்க வாழ்க்கையில நீங்க அதிகப்படியா சந்திச்சிருப்பீங்க கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேல என்னால வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்ன வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற போயிருச்சு அப்படின்னு சொல்றது எனக்கு புரியுதுங்க உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலை மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க நீங்க ஏன் எனக்கு மட்டும் கஷ்டம் வருது என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ பெரும்பாலான உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் ஒரு பிரச்சனையை தவிர்த்தாலோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு இந்த அஸ்தமஸ்தான சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முடிஞ்சாலுமே கூட அது இன்னுமே எங்க வாழ்க்கையில பின்தொடர்ந்து வர மாதிரிதான் சாமி இருக்குது அவ்வளவு கஷ்டப்பட்ட ாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எந்த வாழ்க்கை கொஞ்சம் மாறுதல் அடைய போகுதுன்னு எல்லா ஜோசியக்காரங்களுமே சொன்னாங்களே ஆனா இதுவா இதுவரைக்கும் எந்த ஒரு மாற்றமே வரலசாமி அப்படின்னு கேக்குற உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க அது என்ன வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேப்பீங்க சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கைங்க அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்களுக்கு இதனுடைய பலன்களானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த இடைப்பட்ட அறுபது நாட்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாட்களா ஆசைப்பட்டு இருப்பீங்க அது நம்ம வாழ்க்கையில நடந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த விஷயமானது இந்த ராஜயோக காலகட்டத்துல நடக்க போகுதுங்க இந்த மாதிரி நீங்க எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பங்கள் உங்க மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில அடுத்த அறுபது நாட்களுக்கு நிகர போறதுனால இது வீரபத்ர ராஜயோகம் உண்டான ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க அதற்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி குருவுடைய வக்ர நிகர்த்தி சுக்கர பயிற்சி சூரிய பயிற்சி ராகுகேதி பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பயிற்சி பலன்களானது உங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்துல ஒண்ணு ஒன்னொன்னா நடக்க போகுதுங்க இதன் மூலமா இந்த முதல் ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களா பார்க்கப்படுதுங்க முதலாவதா உங்களுடைய சனி உங்களுக்கு சனியுடைய வக் ி இத்தனை நாட்களா சனி பகவான் உங்களுக்கு கெட்டது மட்டுமே அதாவது ஆக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் தற்பொழுது மீனராசில வக்ர நிவர்த்தி அடையறதுனால இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முழுவதுமாகவே உங்களுக்கு பிளஸ் செயல்பட இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டங்கள்ல நீங்க கடந்த காலகட்டத்தில் அஷ்டமத்து சனி மூலமா உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க அதற்கு அடுத்துதான் குருவுடைய வக்ர திருநிவர்த்தி இத்தனை நாட்களா உங்களோட ராசியில இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது மூன்றாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால இத்தனை நாட்களா பொருளாதார ரீதியா மிகவும் சிரமப்பட்டவங்களுக்கு இனி மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னஸ்தானத்துக்கு போயிட்டாருங்க குரு பகவான் அதன் மூலமா ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே இந்த முதல் ஆறு மாதத்துக்குள்ள நீங்க கட்டி முடிக்க போறீங்க தான் சுக்கிர பயிற்சிங்க சுக்கிர பயிற்சி பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசிகளுக்குமே பொது பலனாவே பார்க்கப்படுதுங்க இதன் மூலமா உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க கடைசியா ராகு கேது பயிற்சி ஐயோ ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாரும் பயப்படுவாங்க ஏன்னா ராகு கேதுவை நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட்டு தான் மக்கள்கிட்ட அதிகமா இருக்குதுங்க அப்படி கிடையாது இதுல கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொந்தரவு உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்குமுங்க அடிக்கடி குழந்தைகளுக்கு இட குழந்தைகளுக்கு உடம்பு செல்லாம போறது அப்பா அம்மாக்கு உடம்பு சரியாம போறது பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமா ஆக போகுதுங்க கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு வேலை கிடைக்க போகுதுங்க நீங்க ஒரு அரச அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு பிரைவேட் வேலைக்கோ ஒரு பேங்க் வேலைக்கோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருமுங்க சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமங்க சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருமுங்க தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு சங்கடங்கள் நீங்குமுங்க மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருப்பீங்க உங்களுடைய நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க உங்களுக்கு அப்புறமோ உங்க நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு கொண்டு கிடைக்க போகுதுங்க இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில் இருந்த தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதா தொழிலும் தொடங்குவீங்க உற்பத்தியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்க தொழில விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுமுங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்குமுங்க நீங்க செய்யக்கூடியது சின்ன வேலையோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ அதுல நல்ல ஒரு வளர்ச்சி வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படுமுங்க இனி எல்லாமே நல்லதாகவே நடக்குமுங்க தொழில வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க லாபம் அதிகமா கிடைக்குமுங்க முன்னேற்றம் உண்டாகுமுங்க வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க செல்வாக்கும் அந்தஸ்தும் உயருமுங்க வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே நீங்க பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க ஆனா தற்பொழுது திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாக இனி முதல் ஆறு மாதத்துக்குள்ள நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போறீங்க அது ஆண்களா இருக்கட்டும் சரி பெண்களா இருக்கட்டும் கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல பெரும்பாலும் தோல்வியில மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது கடகராசிக்காரங்க நீங்க தாங்க நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த டைம்ல உங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கறது அதிகமா இருந்ததுனால வீட்டுல பேரண்ட்ஸ் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க இல்ல திடீர்னு காதல்ல சண்டை சச்சரவு இதன் மூலமா அந்த லவ் வந்து பிரேக்அப் ஆயிருக்குமுங்க ஆனா தற்பொழுது காதல்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்களாவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கறது உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதும் நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கறது உண்டாகுங்க திரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை நேர்ல சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பஞ்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க சேமிப்பு அப்படிங்கிறது பல உயரப் போகுதுங்க இதன் மூலமா ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே உங்களை மீண்டும் தேடி வர போறாங்க அதாவது பார்த்தீங்கன்னா பல நாள் கழிச்சு ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனையா போன உறவு எல்லாமே வந்து சேர போறாங்கங்க அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காத உறவுகள் எல்லாமே அதாவது தேடாத உறவு எல்லாமே உங்களை தானா தேடி வர போறாங்கங்க கடகராசிக்காரங்களுக்கு முட்டுக்கட்டைகள் காலகட்டமா இது பார்க்கப்படுதுங்க ராசிக்கு சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் பார்வை இருக்குதுங்க ஆன்ம பலம் உண்டாகுமங்க மனம் போராட்டம் அகலும் உற்சாகமான நிலையில நீங்க இருப்பீங்க நினைத்தத நினைத்தபடியே முடிப்பீர்கள் பல நல்ல மாற்றங்கள் வரலாமுங்க உயர்கல்விக்காக எடுத்த முயற்சி கை துணையோட படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தொழில் உருவாகுங்க என்ன நாட்களாக பேச்சுவார்த்தையில் இருந்த வரன்கள் இப்பொழுது முடிவாகலாமுங்க ஆடம்பர பொருட்களோட சேர்க்கை அதிகரிக்குமுங்க தனவரவு தாராளமா வந்து சேருமுங்க கொடுக்கல் வாங்கல் சீராகும் உறவுகளின் பகை மறையும் சிலர் பார்க்க வேலையில் நிலவும் அசௌகரியத்தால் புதிய வேலைக்கு முயற்சிக்கலாமுங்க சுப காரியங்கள் கை கொடுமுங்க வாழ்க்கை துணைக்கு தாய் வீட்டு சீதனமா மதிப்பாட சொத்துக்கள் கை கால் மூட்டுவலி போன்ற உடல் உபாதைகள் குறைய துவங்குமு பெண்களின் முயற்சிக்கு கணவரின் ஆதரவும் உதவியும் கிடைக்குமுங்க தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால மனக்குறைகள் அகலமுங்க இந்த காலகட்டத்துல ராசிய சுக்கிரன் பார்ப்பதால தொழில் தொடர்பான விஷயங்கள்ல தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீங்க பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றி கரமா முடிக்கும் நிலை வரலாமங்க பணவரத்து திருப்தி தருமுங்க தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் வாக்கு வன்மையால எளிதாக தங்களது தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்க பெறுவார்கள்ங்க பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள் உத்தியோகத்துல இருப்பவர்கள் பதவி உயர்வு கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவார்கள் குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் கிடைக்குமுங்க கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலை காணப்படுமுங்க பெண்களுக்கு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க கலைத்துறையினருக்கு முக்கிய நபர்களோட அறிமுகத்தால நன்மை உண்டாகுமங்க அரசியல் எதையும் பயன்படுத்தி சமாளிப்பீங்க மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுமங்க பொருளாதார நிலைமை திருப்தி தருவதா இருக்குமுங்க கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி அன்யோன்யம் அதிகரிக்குமுங்க குடும்ப விஷயமா வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வருமுங்க உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குமுங்க பிள்ளைகளால பெருமை உண்டாகுமுங்க மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகளில் ஈடுபட சாதகமான காலகட்டமா இது இருக்குதுங்க தாயாரோட உடல் நலத்துல கவனம் தேவைங்க அலுவலகத்துல பரி பணிபுரிவர்களுக்கு உங்கள் பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க இப்போதைக்கு சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாதுங்க சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க சக பணியாளர்களுடன் விவாதத்தை தவிர்க்கணுமுங்க வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பார்க்கிற லாபம் கிடைக்குமுங்க சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடைய மாட்டுவீங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்குமுங்க உங்கள் முயற்சிக்கு கணவரோட ஆதரவு கிடைக்கும்ங்க அடுத்ததான் உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்களா முதலாவதா புனர் பூசம் நான்காம் பாதம் இந்த காலகட்டத்துல வெளியில தங்கும் சூழல் உங்களுக்கு ஏற்படுமுங்க எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறுன்னு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையாளா செய்து முடிப்பீங்க பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லுமுங்க நிதி உதவி கிடைக்குமுங்க வாடிக்கையாளர் மத்தியில மதிப்பு கூடுமங்க உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாமுங்க சம்பள உயர்வும் பூச நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்துல உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குமுங்க கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்குமுங்க பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோப குறைப்பதும் நன்மையை தருமு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் உள்ள காரியங்கள் சிறப்பா முடிய வந்து அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கும் மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களோட ஆதரவை நீங்க மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படுமுங்க எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்குமுங்க அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்டங்கள் மற்றும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகைங்க உங்களுக்கான பரிகாரம் பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவியை பூஜித்து வர காரியங்கள்ல வெற்றி உண்டாகுமங்க கல்வியில முன்னேற்றம் காணப்படுமுங்க இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்